ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். இன்றைக்கி என்ன அப்படின்னா, காலையிலேருந்து vlog எடுக்கிறேன். காலையில் வந்து நம்ம கிச்சனுக்கு வரக்கூடிய அந்த டைமில் வந்து ஒரு சாம்பிராணி திரி வந்து சாம்பிராணி சிலவங்க வந்து பத்தி அந்த மாதிரியெல்லாம் கொளுத்தி வைப்பாங்க. எனக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் அந்த மாதிரிலாம் கிடையாது. இன்னைக்கு என்னைக்கு தோணக்கூடிய நேரம் இந்த கொளுத்தி வைக்கலாம், ஒரு வாசனையாட்டு இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஹாலில் கொண்டு வைப்பேன். ஹாலில் வந்து செல்ல நல்லா ஓவராக புகை வந்துடும். உடனே அப்படியே எடுத்து கிச்சன் வாசலில் கொண்டு வச்சுருப்பேன். அந்த மணம் கொஞ்சம் வெளியே போகட்டும் அப்படிங்கிறதுக்காக. சில நேரம் நல்ல வீடெல்லாம் புகை பிடிச்சாலாம் இருக்கும், அந்த மாதிரி கொஞ்சம் வாசனையோடு இருப்பான் அப்படிங்கிறதுக்காக. இந்த பாட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வெறும் பிளெயின் பாட்டாட்டு. நான் வந்து பிள்ளைங்களுக்கு அச்சுக்கு வந்து ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் ஒரு பீரியட் உண்டு, வாரத்துக்கு ஒருக்க நடக்கும். அப்போ இது வாங்கி கொடுத்து 2 மாதத்துக்கு முன்னாடியே வாங்கி கொடுத்தேன். அது அவங்க பெயிண்ட் அடித்து அடித்து அங்கேயே வச்சு வச்சு இப்போ தான் ஃபினிஷ் ஆகி அதை கொண்டு வந்திருக்கா. அதுக்கு மார்க்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி இதில் 2 ஃப்ளவரும் போட்டு வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து டைனிங் டேபிளில் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா இந்த மாஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மாஸ்க்கு இருக்குது வீட்டில். இதை வச்சு தான் காலையில் பிள்ளைங்கள மாறி மாறி எல்லாரும் பயங்காட்டி 3 பேரும் பயங்காட்டி விளையாடிட்டே இருந்தாங்க. சரி நம்ம ஒருக்க வச்சு பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக நானும் வச்சு பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு இந்த மாதிரி பயங்காட்டுது, அடுத்தவங்க பயப்படுறது இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் ஓட ஓட விரட்டுவேன், அந்த மாதிரி நடக்கும். அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வந்து கீரிமீன் சாலை நேற்றுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். சரி அதை இன்றைக்கி கழுவி வச்சிடலான்னு. இன்றைக்கி ஈவினிங் வந்து அஸ்வினுக்கு வந்து ஸ்கூல் டே இருக்குது, அதுக்கு வேறு போகணும் நமக்கு. அதனால செய்யக்கூடிய வேலையெல்லாம் கொஞ்சம் ஸ்பீடாக செய்து வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அவனுக்கு வந்து 1ஆம் கிளாஸ்லேருந்து 5ஆம் கிளாஸ் வரை தான் உண்டு. அதனால ப்ரோக்ராம்லாம் ரொம்ப இருக்காது. அதனால ஒரு 2 மணி நேரத்தில் முடிஞ்சிடும் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஒரு 3:30க்கு தான் தொடங்குது. கண்டிப்பாக ஒரு 6 மணிக்கு முன்னாடி முடிஞ்சிடும். அதனால நம்ம இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸு அந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே செய்து வச்சுட்டு போயிடணும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் இருக்கிறேன். இங்கே வந்து கொஞ்சமாக பாயசம் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக பாயசம், சிறுபயிர் பாயசம் நான் தான் குடிக்க வேண்டியது இருக்கும். பிள்ளைங்களுக்கு ரொம்ப வந்து பாயசம் பிடிக்காது, பால் பாயசம் தான் நல்லா பிடிக்கும். அது இப்போ 2 நாளைக்கு முன்னாடி பால் பாயசம் வச்சேன். சரி நமக்கு வந்து பருப்பு வந்து எப்படியே நாசம் ஆயிடக்கூடாது, அதுவும் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறமா இங்கே வந்து தயிருக்கெல்லாம் வச்சுருந்தேன், அந்த உரையெல்லாம் ஊற்றி எடுத்து அதை ஓகே ஆக்கிட்டேன். இங்கே பாயசம் செய்யறது வந்து இன்றைக்கி நான் பெரிய அளவில் வீடியோ எடுக்கலை, சிம்பிளாட்டே சும்மா எடுத்தது மட்டும் காணிச்சிக்கிட்டேன். தயிருக்கு வந்து பாலும் ரெடி ஆகிட்டு அதையும் சைடில் ஒதுக்கி வச்சுக்கிட்டேன். நல்லா ஆறிட்டு அப்படின்னா நமக்கு வந்து உரம் ஊற்றி வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறமா பாயசம் சாப்பிட்றது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நெய்யும் நிறைய கேஷ்யூ நட்டும் போட்டால் கொஞ்சமாக குடிப்பாங்க. கேஷ்யூ நட் வேறு இன்றைக்கி இல்லை, அதனால் கண்டிப்பாக தொடவே மாட்டாங்க. மீனும் கறி வச்சுட்டேன், மீன் இன்னைக்கு பொரிக்கலை, கறி வச்சுட்டேன். பாயசம் ரெடி ஆகிட்டு இனி வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சமாக வாழைக்காய் இருக்குது. வாழைக்காய் அப்படியே ஷார்ட்டேஜ், அதாவது என்ன சொல்கிறோம், அப்படியே ஸ்டாக் ஆகி போச்சு. அதனால எப்படியாவது நம்ம வந்து வாழைக்காய் பப்ஸு போட்டோம் அப்படின்னா, சாரி வாழைக்காய் பஜ்ஜி போட்டோம் அப்படின்னா எப்படியாவது சேல்ஸ் ஆயிரும். அதனால இன்றைக்கி வாழைக்காய் பஜ்ஜி போட்டு ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு நம்ம போயிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இங்கே வந்து இட்லியும் வச்சுக்கிட்டேன், சட்னியும் வச்சுக்கிட்டேன். இப்படி தான் நம்மளுக்கு ஈவினிங்.